ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முதல் என்னுடைய வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், அந்த பெல்லைக்கை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு கடலைக்கறி வச்சுருக்கேன். நல்லா இஞ்சி பூண்டு சின்ன உள்ளி தக்காளி பழம் எல்லாம் போட்டு நல்லா அருமையாக ஒரு இடியப்பம் புட்டு சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட முடியுமான ஒரு சூப்பரான அருமையான ஒரு கடலைக்கறி வச்சுருக்கேன் மக்களே. வாங்க பார்க்கலாம். பாருங்க, நல்லா அரைச்சி வச்சு சூப்பராக இந்த கடலைக்கறி நான் வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவல் மக்கள் இந்த கடலைக்கறி. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. நான் கடலைக்கறி எப்படி செய்யணும் பெரிய வீடியோ நான் போட்டிருக்கேன் மக்களே. அதே மாதிரி செய்யுங்க. சூப்பரான அருமையான ஒரு நல்ல ஒரு கடலைக்கறி. சரியா? இங்கே வந்து வளமை போல் பார்க்கறதுக்கே வேறு லெவல் மக்களே. சிக்கன் குழம்பு பாருங்கள், பார்க்க சூப்பராக அருமையாக இருக்குது. நல்ல இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக அருமையாக சிக்கன் குழம்பு வச்சுருக்கேன் மக்களே. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க வேறு லெவல். அப்போ டேஸ்ட் எப்படி இருக்கும் மக்களே. ஓகே, இது வந்து சாதம், இடியப்பம், புட்டு, ப்ரெட்டு எல்லாத்துக்கும் நல்ல விசேஷமாக நல்ல வீடே மணக்க ஒரு கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி சிக்கன் குழம்பு அருமையாக செஞ்சுருக்கேன் மக்களே. சூப்பராக பார்க்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் எப்படி சிக்கன் குழம்பு செய்வேன்னு சொல்லி அதுவும் நான் பெரிய வீடியோன்னு எடுத்து போட்டிருக்கேன் மக்களே, பாருங்கள். ஓகே, இங்கே வந்து கேபேஜு நல்லா தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலாம் போட்டு அரைச்சி ஒரு கேபேஜு பொரியல் சுண்டல்னு சொல்கிறோம் நம்ம நாட்டில், அது வச்சுருக்கேன் மக்களே. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு மதியம் சாப்பாடு. இந்த சிக்கன் குழம்பு மக்களை இன்றைக்கி வேறு லெவல். மண வீடே மணக்கும். நான் சமைக்கும் போது சொல்கிறோம், அக்கா இன்றைக்கி நல்ல வீடே மணக்குது சிக்கன் குழம்பு வச்சுருக்கு, சூப்பராக இருக்கக்கா வாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்க்க என்ன சாப்பாடு எவ்வளோ டேஸ்ட்டுண்டு என்கிட்ட சாப்பிட்டு அவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க உன்னுடைய சாப்பாடு டேஸ்ட் இல்லைன்னு. நான் அப்படி என்னோடய யூடியூப் சேனலில் பார்க்குறவங்க கூட ஃபோன் அடிச்சு சொல்லுவாங்க, ஃபாத்திமா உன்னுடைய சாப்பாடு சூப்பராக இருக்குது பார்க்கவே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே மக்களை, இதுதான் எங்கள் இன்றைக்கி லஞ்சு. இங்கே வந்து பார்ப்போம் என்னென்னு இருக்குன்னு. இங்கே வந்து வழமை போல் குத்தரிசி சோறு வடித்து வச்சுருக்கேன் மக்களை. இதுதான் எங்கள் வீட்டு இன்றைக்கி மதியம் சாப்பாடு. சரியா? அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். இதே மாதிரி நீங்களும் கடலை குழம்பு எல்லாம் செஞ்சு பாருங்கள். வேறு லெவல், வேறு லெவல். மறக்காமல் மக்களை வீடியோக்களை பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, நான் கெட்ட கெட்ட வீடியோலாம் போட முடியல, சமையல் வீடியோ மட்டும்தான் நான் போடுறேன் மக்களே. சரியா மக்களே, கொஞ்சம் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நினைக்கிறேன் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி. ஓகே, பை பாய். இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். டாடா பாய்.